அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க. இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வரோம். யாருங்க இவரு? என்ன தப்பு பண்ணான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனாப்பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
பேசாத.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
ம்ஹும்.
பின் எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலதான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதிமயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேட்கறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க. நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
ம், அவங்களே வந்துட்டாங்களே.
வணக்கம்மா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்கினது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க. அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
அவுத்து விடுங்க.
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் ஏழு பேரு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா என்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
சரி போங்க. உலகத்துல மொத்தம் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா.
ஏன் செட்டியாரே, அவங்களும் நெருஞ்சிப்பேட்டைக்காரங்க தானா?
ஆமாங்க, எங்க பையன் உங்க பொண்ணு போட்டாவே எங்கேயோ போட்டா கடையில வச்சு பாத்திருக்கான். பொண்ண ரொம்ப புடிச்சு போச்சு. யாரு என்னங்கிற விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டாவை பேப்பர்ல போட்டு அதுல பாவம் செட்டியார வேற வம்பல இழுத்து விட்டுட்டான்.
வம்புனாலும் சாதாரண வம்பு இல்லைங்க. வேட்டி சட்டையை அவுத்துட்டு திருடனை கட்டி போடுற மாதிரி பந்தக்கால்ல கட்டி போட்டாங்க. நாள் பூரா பட்னி.
ரொம்ப சாரிங்க.
அவ்வளவு கூத்தடிச்சதுனாலதான் இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வரது கூட வெக்கப்பட்டுக்கிட்டு நான் வரலாத்தா, நீங்க ஐயனுமே பேசி முடிச்சிருங்க, வரும்போது பொண்ணுகிட்ட மட்டும் நான் ரொம்ப விசாரிச்சேன்னு தனியா கூப்பிட்டு சொல்லி போடுங்கன்னு என்கிட்டயே சொல்றான்.
எல்லாம் சரிதாங்க, ஆனா உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி என்னால சீர் செய்ய முடியுமாங்கிறது தான் யோசனையா இருக்கு.
ஆட
ஏங்க, பையன் விரும்பிட்டான் தானே வீடு தேடி வந்திருக்காங்க. சீரெல்லாம் அவ்வளவு கராரவா கேட்க போறாங்க.
அதானே.
இந்த பாருங்க, எனக்கு ஒரே பையன் தான், பொண்ணு இல்ல. பொண்ணு இருந்தா என்ன சீர்வரிசை செய்வேனோ அதை உங்க பொண்ணுக்கு செய்யறேன், சரிதானே?
ரொம்ப நன்றிங்க.
என்னடி உங்க அப்பா சம்மந்தம் எல்லாம் பேசி முடிச்சுட்டாரு, நீ பாட்டுக்கு சீரியஸா இருக்க? இல்லடி, அன்னைக்கு அவர் தாடியும் கீடியுமா சுருட்ட முடியோட ஏதோ மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துல இருந்தாரு. அதனால அவரோட ஒரிஜினல் பர்சனாலிட்டி என்னன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியல. அட்லீஸ்ட் ஒரு போட்டோ கிடைச்சாலாவது நல்லா இருக்கும்.
நான் நினைச்சேன் நீ படிச்ச பொண்ணா இருக்கிறதுனால சம்பந்தம் பேசி முடிச்ச உடனேயே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட படிச்சவங்க எல்லாம் மாப்பிள்ளை போட்ட எங்கேன்னு உன்னை கேட்பாங்க, நீ காட்டணும்ல, அதுக்காகத்தான் கையோட கொண்டாந்துருக்கேன். பாரு, என் பையனும் உன்னாட்டம் நல்ல மூக்கு மூலியமா லட்சணமா இருப்பான்.
ஈஸ்வரி,
இந்த வந்துட்டேனுங்க பாரு.
இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
அட, மாப்பிள்ளை பெரிய வக்கீல் போல இருக்க. என்னடி சொல்லவே இல்ல? எனக்கே இப்பதானே தெரியும். நான் பிஎஸ்சி படிச்சதுனால படிச்ச மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நல்ல வேளை அப்படியே அமைஞ்சிருச்சு.
விசும்புற சின்ன வயசுல இருந்து ராசுகுட்டியை தான் கட்டிக்க போற, ராசுகுட்டியை தான் கட்டிக்க போறேன்னு சொல்லி பொண்ணு மனசை கெடுத்த. பத்தாவதுக்கு ஊர் உலகத்துல இருந்து யார் பொண்ணு கட்டி வந்தாலும் இல்ல இல்ல அவ எங்க அண்ணனுக்குன்னே பிறந்திருக்கான்னு சொல்லி வந்தவங்களை திருப்பி அனுப்பிச்சிட்ட. இப்ப என்னடானா அவங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம வேற எங்கேயோ போய் நிச்சயார்த்தம் பண்ணிட்டு வந்து நம்ம முகத்துல கரிய பூசிட்டாங்க. பந்த பாசங்கிறது உன் மனசுல இருந்தா மட்டும் பத்தாயிடி, மத்தவங்க மனசுலயும் அது மருந்து காய்ச்சி இருக்கணும்.
சும்மா நிறுத்து. ஏதோ குழந்தையா இருக்கும்போது முறை பையன் முறை பொண்ணுங்கிறதுனால விளையாட்டா கட்டிக்கிறேன் பிடிக்கிறேன்னு பேசிக்கிறது தான். அதுக்காக ஊர் உலகத்துல எல்லாம் அப்படியே நடந்துருது. எங்க பையன் ஆசைப்பட்டான், சம்மந்தம் பேசி முடிவு பண்ணியாச்சு. இனி உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு.
இனி என்ன வேணும்? மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. கொஞ்சம் பாலிடால் இருந்தா கொடுங்க. நானு என் பொண்டாட்டி என் மக மூணு பேரும் குடிச்சிட்டு சாகுறோம்.
டேடே, என்ன வார்த்தை பேசுற? அவதான் சொல்றாள்ல, பையன் பிரியப்பட்டுட்டான், அதனால சம்மந்தம் முடிச்சுட்டோன்னு. உன் பொண்ணுக்கு நூறு பவன் நகை வேணாலும் போடுறேன், வேற மாப்பிள்ளை பாரு.
இவ்வளவுதாங்க கடையில இருக்கிற மொத்த படையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இனிமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. என்னங்க, உங்களை பார்த்தா பெரிய மனுஷனா தெரியுது, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஏங்க ஒன்பது மணிக்கு நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சோம். இப்ப மணி மூணு ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஆள் சாப்பாட்டு கூட போல. இன்னும் யோசிச்சா இருந்தா எப்படிங்க?
டேய், என்னடா மூணாச்சு நாலாச்சுன்ட்டு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு உலகத்துல யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுங்கிறது என் ஆசை. அதான் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். என்னமோ மூணாச்சு நாலாச்சுங்கிற.
இத பாருங்க, போன வாரம் மந்திரி மாளிகை இங்க தான் புடவை எடுத்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்.
யோ, மந்திரி வாங்கினா நான் வாங்கணுமா? என்னமோ பெருசா ஐம்பதாயிரம் எண்பதாயிரங்கிற. எங்கயா ஒரு லட்ச ரூபாயில ஒரு புடவை எடு.
லட்சம் ரூபாய் இல்லையா?
அது ரொம்ப ஈஸிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் புடவை ரெண்டு எடுத்தா லட்சம் ரூபாய் ஆயிருது.
வாய மூடுறா. எனக்கு ஒரே புடவை லட்ச ரூபாய் மதிப்புல வேணும்.
நீங்க சொல்றத பார்த்தா தங்கத்திலேயே ஜரிகை கட்டி முத்து பழம் எல்லாம் கோத்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி தான் செய்யணும் போல இருக்கு.
ஏன் செய்ய?
நெசமாவா?
ஆமாயா, நான் சொன்ன மாதிரி ஒரு புடவை தயார் பண்ண. அதுக்கு வேண்டி நகரட்டெல்லாம் பக்கத்து கடையில் நீயே வாங்கிக்கோ. அடுத்த வாரம் நான் வர்றேன். எல்லாத்தையும் ஒரு பொம்மையில போட்டு பூட்டி அலங்காரமா வைய. நான் வந்து பார்த்துட்டு கையோட காசு கட்டி வாங்கிக்கிறேன். இந்தா இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
நிகழும் சுபயோக சுப.
ஏமா ருக்மணி.
என்னப்பா?
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நாளைக்கு பத்திரிக்கை வைக்க வரதா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்,
நாம பத்திரிக்கை அடிக்க வேண்டாமா?
நானும் அந்த பத்திரிக்கை மேட்டர் தான்ப்பா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
ஆ, சிக்கலா?
ஆமாப்பா, மாப்பிள்ளை வக்கீல்ங்கிறது அன்னைக்கு போட்டோ பார்த்ததுல தான் தெரிஞ்சது. ஆனா அவர் பிஏ பிஎல்லா, பிஎஸ்சி பிஎல்லா, பிகாம் பிஎல்லா, இல்ல எம்எல்லா, இதுல எந்த விஷயமும் அவங்க அம்மாட்ட கேட்காம விட்டுட்டேன்ப்பா. நாளைக்கு நான் மட்டும் பிஎஸ்சின்னு போட்டுக்கிட்டு அவர் பேரை மொட்டையா விட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிண்டல் அடிக்க மாட்டாங்களா?
அப்ப நான் ஒண்ணு பண்றேன், நானே நேரா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அந்த டிகிரி சமாச்சாரம் என்னன்னு கேட்டுட்டு அப்படியே பிரஸுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இல்லப்பா, எனக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்குது. நானே மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட அந்த டிகிரி சமாச்சாரத்தை விசாரிச்சுக்கிட்டு அப்படியே பிரஸுக்கும் போயிட்டு வந்துடுறேனே.
என்னம்மா அது, நீ கல்யாண பொண்ணு, நீ போய் திடீர்னு மாப்பிள்ளை வீட்டு நின்னா நல்லாவா இருக்கும்?
இந்த காலத்துல யாருப்பா இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாக்குறா? நீங்க சும்மா இருங்க. ஏய் போலாமாடி? ஏய் கீதா வருவா. ஏய் அவளை போற வழியில கூப்பிட்டுக்கலாம். வரேன்ப்பா.
அவசியம் குடும்பத்தோட வரணும்.
சரிங்க.
அத்தையும் கூட்டிட்டு வந்துரு. என்ன?
சரிங்க.
நாங்க வரோம். இது உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி நேரங்காலத்தோட வந்துருங்க.
கன்னியம்மா, மச்சாண்டாரு, குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருங்க.
வந்துடுறோம்.
வணக்கம்.
இந்த வீடாடி ஊர்ல இருக்கிறதுலயே பெரிய வீடுன்னு சொன்னாங்க.
கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த வீடாதான் இருக்கும். இறங்கு.
சம்பளி, யாரோ வந்திருக்காங்க.
என்ன அட வாங்க நீ வாங்க. என்ன திடீர்னு கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. டேய் நீ போய் ஆட்டாடி, நீ போய் கோழி பிடி, டேய் நீ போய் காடை கௌதாரி பிடிச்சிட்டு வாடா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உடனே திரும்பி போனோம். வீட்டுல யாரு இருக்காங்க?
ஐயனும் ஆத்தாலும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்குள்ள போயிருக்காங்க. டெய்லர் இன்னைக்கு புதுசா ஒரு துணி கொடுத்தாரா, அதை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக rasukutty போயிருக்காரு.
புது ட்ரெஸ் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கா? புரியலீங்களே.
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கூத்து. கல்யாணம் ஆகட்டும், கதை கதையா சொல்றேன். சரி வாங்க உள்ள போலாம்.
அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவாங்க வாங்க.
அப்ப நான் வெளியிலே நிக்கிறேனே.
உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன்னு ராசுகுட்டிக்கு தெரிஞ்சது நம்ம துணிங்க நீளம் அவுத்து விட்டு கோமணத்தோட நிக்க வச்சு சாட்டை வர எடுத்து புடி புடின்னு புடிச்சிருவாரு. உள்ள வாங்க.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்கு, உள்ள வந்து பாருங்க.
பாப்பலாம்.
வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க. எங்க முதலாளி ராஜ பரம்பரைங்க. இது அவங்க தாத்தாவுக்கு தாத்தாங்க, இது அவங்க தாத்தாங்க. இங்க பாருங்க, எல்லாம் உங்கால் படம் தான், கண்கொள்ளா காட்சி. மட்டையை பிடிச்சிட்டு டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை எம்சிஆர் கூட. இங்க பாருங்க, வேட்டைக்காரன் எம்சிஆர் கூட. இந்த படத்தை பாருங்க, குஸ்தி போடுற மாதிரி இதுல கூட டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு.
உங்கால் சரியான போட்டோ பிரியரா இருப்பார் போல இருக்கு.
அதே ஏன் கேக்குறீங்க? ஆயிரத்தி ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப நாளா ஒரு துணி எடுத்து தச்சு வச்சிருக்காருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட ஆயிரத்தி ஒருவன் ஜெயலலிதா மாதிரி ஒரு துணி எடுத்து தச்சு ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காருங்க. நான் வேணா டெய்லர் கூட்டி வந்துட்டுமா, இப்பவே அளவு எடுத்துருவாரு.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஒண்ணுல வக்கீலு, ஒண்ணுல இன்ஸ்பெக்டர், ஒண்ணுல டாக்டர், ஒண்ணுல ஏரோப்ளேன் ஓட்டுறவரு, கப்பல் ஓட்டுறது ஒண்ணுதான் பாக்கி. அது கூட போட்டோ எடுத்தாச்சு, நாளை மக்கிய நாள் வந்துரும். எல்லாம் அசந்துட்டீங்க போல் இருக்கு.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
அஞ்சாம் கிளாஸ்.
மருமகளே, என்ன கண்ணு, எப்ப வந்த? யார் யார் வந்தீங்க? என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? ஏண்டா டேய் செம்புலி, ஊருக்குள்ளதானே சுத்திக்கிட்டு இருந்தான், பொண்ணு வந்திருக்கு ஒடியான்னு சொல்ல வேண்டாம். அதுமா இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதான் ஊருக்குள்ள போய் எல்லா சொந்த பந்தத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வர்றோம்.
இனிமே யாருக்கும் பத்திரிக்கை வைக்க வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்காது.
மருமகளே,
என்னம்மா சொல்ற?
அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு முட்டாள கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இல்ல.
என் மகன் முட்டாளா? யார பார்த்து முட்டாளுங்கிற?
ஈஸ்வரி, கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு?
என்ன வார்த்தை சொல்றா பாருங்க.
பேசாம இரு, வாயை மூடிட்டு உள்ள போ.
என் மகனை பார்த்து முட்டாளுன்னு சொல்றான். இவ படிச்சிருந்தானா பெரிய கொம்புன்னு நினைப்பா.
போ போ போ, கூட்டிட்டு போங்க.
அறிவு இருக்க வேண்டாம். கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்றான். இதென்ன கத்திரிக்காய் வியாபாரம் நினைச்சாலா? விடுறே அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
இத பாருமா, அவ அறிவில்லாம ஆத்திரத்துல அடிச்சுட்டா. அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருமா. இந்த ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷன். பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இப்ப திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டா என் கௌரவமே போயிருமா?
இப்ப இவ்வளவு நியாயம் பேசுறியே, படிக்காத உன் பிள்ளைக்கு வக்கீல் ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து அதை காட்டி சம்மந்தம் பேசுனியே, அப்ப எங்கேயா போச்சு உன் அறிவு? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கெல்லாம் கௌரவம் ஒரு கேடு.
அடி கொள்ளையில போறவள என்ன நெஞ்செழுத்த இருந்தா கல்யாண பத்திரிக்கை கிழிச்சு மூஞ்சில விட்டு இருந்துட்டு போவா. அவ கைய கால உடைச்சு அடுப்புல வைக்காம விட்டுட்டனே. ஐயா இத்தனை பேர் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அவளை போக விட்டுட்டீங்களே. என்னங்க நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயோ அதனால என்னங்க, மனசை விட்டுறாதீங்க, ஏதாவது பேசுங்க. ஐயோ.